கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார் கடகராசினாலே உங்களை உங்கள் நினப்பு தான் வருது. ஆமாம், பெரிய காதல் என் நினப்பு வர்றதுக்கு கடகராசிக்காரர்கள் என்றாலே அதை எப்படி நீங்கள் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ராசியில் உச்சம் பெற்றிருந்த குரு பகவான் இப்போ பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறார். டிசம்பர் அஞ்சுலேருந்து பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன ஸ்தானம். குரு பகவான் உங்களுக்கு ஆறு குறை. இந்த குரு பகவான் தருகின்ற பலனெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தங்கம் சேர்த்துக்கின்ற யோகமெல்லாம் இந்த குரு தரும் பலன் தான். தங்கம் வாங்க மிதுன கடகராசிக்கு வா. சனை பந்தகா, ஒரு ஒரு காலடி எடுத்து வச்சு தான் நடக்க முடியும். சனை பர்வத மஸ்தகா, சனை கந்தகா, ஒரு ஒரு த்ரெட்டாக தான் நிற்க முடியும். சனை வித்யா, ஒரு ஒரு பக்கமாக தான் படிக்க முடியும். சனை விட்டம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். ஓ, இவ்வளோ பெரிய குண்டாடரே சாப்பாடு சாப்பிட முடியுமா? அப்போ ஒரு ஒரு படியாகத்தான் நாம் செல்ல வேண்டும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார் கடகராசினாலே உங்களை உங்கள் நினப்பு தான் வருது. ஆமாம், பெரிய காதல் என் நினப்பு வர்றதுக்கு கடகராசிக்காரர்கள் என்றாலே அதை எப்படி நீங்கள் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவீங்க. இந்த நினப்பை முதல்ல விடுங்க நண்பர்களே. நிறைய பேர் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், கடகராசிக்காரர்கள்லாம் எனக்கு என்னமோ சத்துருக்கள் மாதிரி நீங்களே ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறீங்க. கடகராசிக்காரங்களாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உள்ளபடியே நான் அவர்களை மிகவும் விரும்புகிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். கடகராசிக்காரர்களுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கண்ணீர் விட்டதே கிடையாது சார். அதான் கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஏற்படும்? இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? டிசம்பர் மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ராசியில் உச்சம் பெற்றிருந்த குரு பகவான் இப்போ பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறார். டிசம்பர் அஞ்சுலேருந்து பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன ஸ்தானம். குரு பகவான் உங்களுக்கு ஆறுக்குடையவர். ஆறுக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகும்? மறையும் பொழுது என்ன ஆகும் சொல்லுங்கள்? விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. விபரீத ராஜயோகம் நண்பர்களே, இந்த விபரீத ராஜயோகம் தருகின்ற பலன்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. காரணம் என்னவென்றால் குரு பகவான் பொன்னை தரக்கூடியவர், பொன்னான பலன்களை தரக்கூடியவர் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் தருகின்ற பலனெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தங்கம் சேர்த்துக்கின்ற யோகமெல்லாம் இந்த குரு தரும் பலன் தான். தங்கம் வாங்க மிதுன கடகராசிக்கு வாங்க. வழக்கமாக நீங்கள் ரிஷபத்துக்கு சொல்லுவீங்க குருஜி, இப்போ கடகத்துக்கும் சொல்கிறேன். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ஆறு கூடியர் பன்னிரெண்டில் மறைந்து மூழ்கி போகணும்னு நினச்ச நகையை மீட்டவங்க கதையை நான் பார்த்துருக்கேன். மூழ்கி போகணும்னு நினச்ச நகை, அது காரணம் என்ன? குரு பகவான் மூழ்கி அதை அதை வந்து என்ன பண்ணுறார்? உங்களை காப்பாற்றி கொடுக்குறார் குரு பகவான். ஆறு கூடியர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது கடன் அடைகிறது. உலகத்தில் பெரிய சந்தோஷம் எது தெரியுமா நண்பர்களே? நம் கடனெல்லாம் அடைஞ்சு க்ளோசிங் லெட்டர் வாங்குறது தான் பெரிய சந்தோஷம். தெரியாமல் லோன் எடுத்துட்டேன், இந்த வீணாக போனவன்ட்ட போய் லோன் எடுத்தேன், அதான் நான் பண்ண தப்பு. அந்த மாதிரி நண்பர்களே, கடனே இல்லாத வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் கடவுளோடு வாழும் வாழ்க்கை. உண்மையிலே காக்கா அப்படின்னு நோட் பண்ணிக்கிங்க. கடவுள் கடனே இல்லாத வாழ்க்கை கடவுளோடு வாழும் வாழ்க்கை. ஏன்னா அவ்வளோ நிம்மதியாக இருக்கும்.
என்னை வேண்டா கேட்க போகிறீங்க? என்னென்ன இப்போ ஃபோன் எடுத்து அப்படி தூக்கி போட்டுடலாம். யார் பண்ண போகிற? மிஞ்சி போனால் மிஞ்சி போனால் யார் பண்ண போகிறேன்? என் நண்பர்கள் பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க பண்ணுவாங்க, அப்புறம் பேசிக்கலாம் விடுங்க. கடன்காரன் பண்ணுவானா? பண்ண மாட்டான். நம்மளை யாராவது திட்டுவானா? திட்ட மாட்டான். அந்த சுயமரியாதையோடு வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கெத்து, அதான் கெத்து. நண்பர்களே, என் வாழ்வில் நான் கற்றுக்கொண்ட பாடத்தை சொல்லுகிறேன். வென்னவர் நான் எப்போ என் கடனெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சனோ அப்போது தான் என் மேலே எனக்கே ஒரு மரியாதை வந்தது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். கடனை அடைப்பதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ், சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா அதை அடைக்க நமக்கு மனசு வராது. கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் நினச்சா உங்கள் கிரெடிட் கார்டு பில்லை அடைச்சிடலாம், இப்போ அடைச்சிடலாம். ஆனால் நீங்கள் அடைக்க மாட்டீங்க. ஏன் சொல்லுங்கள்? பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் கட்டலாம். இது எப்படி தெரியுமா? இது மாதிரி நம்ம மெடிக்கல் செக்கப் எடுக்கிற மாதிரி தான். பார்த்துக்கலாம், இப்போ என்ன ஃபுல் பாடி செக் பண்ணி இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்த மாதம் எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் கூட நீங்கள் ஃபுல் பாடி செக்கப் எடுக்கவே மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி தான் இந்த கடன் அடைக்கிறதும். அப்போது கடகராசிக்காரர்கள் ஆறு கோடி பன்னிரெண்டில் மறைந்து கடனை அடைக்க போகிறீங்க டிசம்பர் மாதம். இன்று ஒரு உறுதி எடுப்போம், இனி டெய்லி ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வைப்போம், டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து வைப்போம், அவங்க அவங்க சத்துக்கு ஏற்ற மாதிரி. நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்ம இவர் இருக்கார் பாருங்க, அர்னால்டு. அர்னால்டு அவர் சொல்லுவார், இருபது பைசப்ஸ் நான் எடுக்கிறேன், இருபது எடுக்கும்போது என் கை வலிக்கும், ஆனால் அது எக்ஸசைஸ் கிடையாது. இருபத்தொன்றுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு எடுப்பேன், அதுதான் பைஸ், அதுதான் வந்து எனக்கு வந்து ஆர்ம்ஸாக சேரும், அதுதான் ரியல் ஒர்க் அவுட்டுன்னு சொல்லுவார். அதுதான் உண்மை. நீங்கள் மாதம் வாரம் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க, ஒரு வாரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறீங்க, இந்த வாரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு அறுபதாயிரம் சம்பாதிங்க, அதுதான் எஃபர்ட். எஃபர்ட்னா என்ன தெரியுமா? நம்ம இன்றைக்கி நைட்டு படுக்கும்போது நம்ம ஜம்முன்னு தூங்கணும், அதுதான் எஃபர்ட். நம்மளை பார்த்து நமக்கே பெருமையாக இருக்கணும். ஆறு கோடி ஒரு பன்னிரெண்டாம், அது வந்து யாருக்கு தெரியும்? அந்த திருப்தி யாருக்கு கிடைக்கும்? நியாயமாக சம்பாதிச்சு நியாயமாக கடன் அடைக்கிறான்ல, அவனுக்கு தான் வரும், அது யாருக்கும் வராது. ஊரையே ஏமாற்றி திங்கிறான், அவனுக்கு இந்த ஜென்மத்தில் அந்த தூக்கம் வராது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் கடகராசி. கடகராசிக்காரர்கள் ஆறு கோடி பன்னிரெண்டில் மறையும் போது உழைச்சி உழைச்சி கடனை கட்டுவீங்க சார், இந்த மாதம் கட்டுவீங்க. அடுத்ததாக அந்த குரு பகவான் என்ன பண்ணுறார்? ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கும்போது வீடு, மாடு, மனை, பூமி லாபங்கள், வண்டி வாங்குற, வாகனம் வாங்கணுங்கிற ஆசை வரும். அடுத்து கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணுறீங்க? பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்துறாரு. ஏற்கனவே ஆறாம் இடத்துல கடன் அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணால் செய்யணும் சார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறதும் ஒரு முடிவு எடுக்கிறதும் ஒன்று தான். வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறது ஈஸி, நடத்துறது கஷ்டம். அந்த மாதிரி தான் ஒரு முடிவு எடுக்கிறது ஈஸி, நடத்துறது கஷ்டம். ஒரு வாக்கிங் போங்க, எத்தனை பேர் இங்கே வா நீங்கள் வாக்கிங் போகிறீங்க நான் பார்க்குறேன். இன்னும் இன்றைக்கி ஒரு முடிவு எடுப்போம், நம்ம வாக்கிங் போகணும், நம்ம கரெக்டாக இருக்கணும். அதை ஒரு பத்து நாள், ஒரு அஞ்சு நாள், அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, பார்த்துக்கலாம், நம்ம வீட்டில் நடக்கிறதே ஒரு வாக்கிங் தானே, எப்படி அப்படியே காம்ப்ரமைஸ் பண்ணி போனோம் நம்மளை நம்மளே. உண்மையில் கமிட்மெண்ட்டாக இருக்கணும்.
கமிட்மெண்ட்டாக இருக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த குரு குரு என்ன பண்ணுறாரு, ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கமிட்டடாக அந்த கடன் அடைக்கிறார். கமிட்டடாக உங்களுக்கு என்ன சார் இருபத்தஞ்சாயிரம் நான் தரேன், இந்த மாதம் எண்டில் நான் தரேன், நான் எப்படியாவது சேர்த்துறேன். தன்னை தான் நம்புபவர்களை இந்த உலகத்தார் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. யாரும் இந்த உலகத்தார் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லுங்கள். நான் பண்ண முடியும்னு ஒருத்தன் தீவிரமாக நினைக்கிறானே, அவனை என்ன செய்ய போகிறீங்க? நான் பண்ணுவனோ மாட்டனோ அப்படின்னு கலக்கத்தில் இருக்கிறவனை தான் எல்லா கிரகங்களும் போய் அட்டாக் பண்ணும். நான் தான் தீவிரமாக நம்புறேனே, என்னென்ன செய்வீங்க? அது போல தான் தீவிரமாக நம்புங்க, உங்கள் கடன் அடைய போகுது. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது நிச்சயமாக நோய் தீர்கிறது. கடன் மட்டும் கிடையாது சார், நோயும் கடனும் ஒன்று தான். இருந்திருந்து கொள்வது நோய் மட்டுமல்ல, இருந்திருந்து கொள்வது கடனும் தான். அப்போது அது ரெண்டுமே எப்போ சரியாகும்? தீர்க்கிறதுக்கு ஒரு காலடி எடுத்து முன்னாடி வச்சிங்கன்னா சரியாகும். ஒரு காலடி, ரெண்டு காலடி, மூணு காலடி, இருபது லட்சம், இருபத்தாறு லட்சத்தை ஒரு ஒரு லட்சமாக அடைச்ச அடைச்சவனை நான் பார்த்துருக்கேன். முடியும், முடியும், தாராளமாக முடியும். எப்போனா சனோ சனை பந்தஹா, சனை பந்தஹான்னு சொல்லுது வேதம். என்ன சொல்லுது? ஒவ்வொரு படியாக ஏறும்போது நீங்கள் ஒரு கட்டத்தில் அடைஞ்சிருவீங்க. சனை பர்வத மஸ்தகா, ஒவ்வொரு பர்வதத்தில் ஒரு ஒரு படி மேலே வச்சு தான் ஏற முடியும். யாராலையும் ஒரே ஸ்ட்ரோக்கில் போக முடியாது. எவனாவது ஒரு வீணாக போனவன் சொல்கிறான், ஒரே ஒரு ஃபங்க ஒரு ஒரு இது பண்ணலாம், ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலாம், அதுலேயே ஐம்பது லட்சம் எடுத்துடலாம், ஒரு கோடி எடுத்துடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணலாம் சொன்னான்னா அது ஒரு ட்ரீம், it's a dream, அது that is never possible. சனை பந்தஹா, ஒரு ஒரு காலடி எடுத்து வச்சு தான் நடக்க முடியும். சனை பர்வத மஸ்தகா, சனை கந்தஹா, ஒரு ஒரு த்ரெட்டாக தான் நிற்க முடியும். சனை வித்யா, ஒரு ஒரு பக்கமாக தான் படிக்க முடியும். சனை விட்டம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். ஓ, இவ்வளோ பெரிய குண்டா நிறைய சாப்பாடு சாப்பிட முடியுமா? அப்போ ஒரு ஒரு படியாகத்தான் நாம் செல்ல வேண்டும். ஆறாம் இடத்தை இத்தனை பேர் பார்க்கும்போது கடன் அடைக்க போகிறீங்க. சனை சனை சனை, என்ன சார் சனியா? சனி இல்லைங்க, சனை அப்படின்னா வேதம். சனை கந்தஹா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு படியாக தான் ஏற முடியும். இன்றையிலேருந்து இந்த முதல் படி எடுத்து வைக்க போகிறீங்க. கடகராசிக்காரர்கள் கடன் அடைக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.